வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். அவனின் அன்பும் அருளும் மக்கத்து ராஜா மதீனத்து ரோஜா நம் உயிரினும் உயிரான உயிரினும் மேலான முஹம்மது முஸ்தபா அஹ்மது முஜ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அடியொட்டி வாழ்ந்து மறைந்து மறையாமல் இருக்கிற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், குறிப்பாக இந்த ரமதானுடைய மாதத்திலே இரவில் நின்று வணங்க வேண்டும் என்கிற மிகப்பெரிய ஆசையோடு இங்கே தராவீஹ் தொழுகையை முழுவதுமாக தொழுதிருக்கிற நம் எல்லோரின் மீதும் அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் குறைவின்றி நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். மூன்றாவது நாளுடைய இந்த தராவிகை மிக சிறப்பான முறையிலே தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தான். இதே போன்று மீதமுள்ளான நாட்களிலேயும் முழுமையான முறையிலே தராவீஹ் தொழுகக்கூடிய உடல் ஆரோக்கியத்தையும் மன ஓர்மையும் அல்லாஹ் தஆலா கொடுத்தருள் புரிவானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸை இந்த நேரத்திலே தாய்மார்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றேன். ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அவனை மூன்று விஷயம் பின்தொடரும். ஒரு மனிதன் மரணித்து விட்டால் மூன்று விஷயம் அவனை பின்தொடரும். முதலாவது அவனுடைய குடும்பம். மௌத்தா போயிட்டாரு, அவரை கொண்டு போய் அடக்கம் பண்ற வரைக்கும் என்ன செய்வாங்க? அவருடைய குடும்பத்தார்கள் பின்தொடர்வார்கள். எங்கெல்லாம் இருக்கிறார்களோ எல்லாரும் மௌத்தான வீட்டுக்கு வந்துருவாங்க, கபருஸ்தான் வரைக்கும் வருவாங்க. ரெண்டாவது அவனுடைய செல்வம் அவனை பின்தொடரும், ஒரு மையத்தை பின்தொடரும். மூன்றாவது அவன் செய்த இந்த உலகத்தில் செய்த நல் அமல்கள் அவனை பின்தொடரும். சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதுல ரெண்டு விஷயம் கபர் வரைக்கும் வந்துட்டு திரும்பிடும். ஒன்று குடும்பம். எவ்வளவு பெரிய பாசக்கார அத்தாமாவா இருந்தாலும் மகன் மரணித்து விட்டால் தனியாகத்தான் கபருக்கு அனுப்புவாங்க. மகனே நானும் கூட வர்றேன், ரெண்டு பேர் ரெண்டு பேரும் சேர்ந்து படுத்து போனா வரமாட்டாங்க. அல்லது மகன் தாய் தந்தை மீது அப்படி ஒரு பாசம், அத்தா நீங்க போயிட்டீங்க நானும் உங்க கூடயே கபருக்கு வந்துடுறேன் அப்படிலாம் வரமாட்டாங்க. கபருல அடக்கம் பண்ணிட்டு வெளியே வந்துருவாங்க. அவனுடைய செல்வம், அவனுடைய பேங்க் பேலன்ஸ், அவன் வாங்கி வைத்திருக்கிற பைக்கு, காரு, நகை எல்லாம் எதுவும் வராது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் வரும், நாம் செய்யக்கூடிய நல் அமல்கள் வரும். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட நல்ல அமல்களாக நம்முடைய தராவீஹ் தொழுகையை ஆக்கி அருள் புரிவானாக. நீங்க சாதாரணமா நினைச்சிடாதீங்க. நாளைக்கு மறுமையில யாசின் சூராவில் அல்லாஹ் சொல்கின்றான், நம்முடைய வாய்க்கு அல்லாஹ் முத்திரையிட்டு விடுவான். நம்முடைய கை பேசும், நம் கால்கள் பேசும், நாம் எங்கெல்லாம் தொழுதோமோ அந்த இடங்கள் பேசும். இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமையிலே இந்த ஆயிஷா காதர்ஷா பில்டிங்ல நமக்கு பேசும், இவங்கெல்லாம் இங்க தராவீஹ் தொழுதார்கள், இரவு நின்று வணங்கினார்கள், இருபது ரக்காத்து தொழுதார்கள் என்று இன்ஷா அல்லாஹ் நமக்கு சாட்சி சொல்லக்கூடியதாக இந்த தொழுகை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. இப்ப ரமதானுடைய மாசம், குர்ஆன் இறங்கிய மாசம். ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி, எத்தனை பேர் நம்ம குர்ஆன் ஓத ஆரம்பிச்சிட்டோம்னு தெரியல. தயவு செய்து தாய்மார்கள், நீங்கள் திக்கி திக்கி ஓதுனாலும் பரவாயில்ல, நீங்க குர்ஆன் ஓத ஆரம்பிங்க. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் நல்ல குர்ஆன் ஓத தெரிந்திருக்கிறதோ அவர் நாளைக்கு மறுமையிலே மலக்குமார்களுடன் எழுப்பப்படுவார். சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒருத்தருக்கு குர்ஆன் நல்ல சரளமா ஓதல, திக்கி திக்கி தான் ஓதுவாருண்டா, நல்லா ஓதுறவரை விட திக்கி திக்கி ஓதுறவருக்கு ரெண்டு மடங்கு நன்மைன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சுப்ஹானல்லாஹ். அப்ப ஒருத்தருக்கு திக்கி திக்கி தான் ஓத, சரியா ஓத தெரியல, சின்ன வயசுல ஓதுனது, ஆனா அவருக்கு நல்லா ஓதுனவரை விட ரெண்டு மடங்கு நன்மைட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவ பாருங்க என்ன சொல்றாங்க ரசூலுல்லாஹ், நாளைக்கு மறுமையில ஒரு அடியான் அல்லாஹ் முன்னாடி நிப்பானா, ஒரு ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி. அப்ப அந்த நேரத்துல அவன் வைத்த நோன்பும் அவன் ஓதிய குர்ஆனும் அல்லாஹ்ட்ட வந்து சண்டை போடுமா, அல்லாஹ்ட்ட வந்து சண்டை போடும். யா அல்லாஹ், நான் தான் இவன் வைத்த நோன்பு, நான் தான் இவன் வைத்த நோன்பு, நான் என்ன செஞ்சேன் தெரியுமா, என்ன அவன் நோட்டனால அவனை சாப்பிட விடாம ஆக்கிட்டேன், அவனை தண்ணி குடிக்க விடாம ஆக்கிட்டேன், மனோ இச்சைக்கு கட்டுப்படாம ஆக்கிட்டேன், எனவே நான் பரிந்துரை செய்யற இவன் பாவத்தை நீ மன்னிச்சிரியாலான்னு கேட்குமா? யாரு கேட்கும்? நம்ம வச்ச நோன்பு கேட்கும். குர்ஆன் அல்லாஹ்ட்ட வந்து பேசுமா நாளைக்கு மறுமையில, யா அல்லாஹ் நான் இவனை தூங்க விடாம ஆக்கி போட்டேன், எப்ப பார்த்தாலும் குர்ஆன் ஓதுற மாதிரி ஆக்கிட்டேன், எனவே இவனை மன்னிச்சிரு அப்படின்னு நம்ம ஓதுன குர்ஆன் நமக்கு பரிந்துரை செய்யும் நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுப்ஹானல்லாஹ். இப்ப பாருங்க எப்படி நம்ம ஓதுன குர்ஆன் ஒரு எழுத்துக்கு ஹதீஸ்ல வருதுல்ல, ஒரு எழுத்துக்கு ஒரு நன்மை என்று பத்து நன்மை எழுதப்படும். அதுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அலிஃப் லாம் மீம்டா அலிஃபுக்கு பத்து நன்மை, லாமுக்கு பத்து நன்மை, மீமுக்கு பத்து நன்மை. அதுல ரமலான் என்பது இரட்டிப்பாக்கப்பட்டது, பல நூறு மடங்கு நன்மை நமக்கு இருக்கிறது. அதிலே குறிப்பாக இந்த ரமலான் மாசத்துல நம்ம குடும்பத்துல மரணித்தவர்களுக்காக நம்ம குர்ஆன் ஓதணும். ஒரே ஹதீஸ சொல்லி நான் முடிச்சிடுறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நம்ம குடும்பத்துல மௌத்தானவங்க அவங்க கபர்ல எப்படி தெரியுமா இருக்கிறாங்க, ஒருத்தன் நீச்சல் தெரியாதவன் தண்ணியில விழுந்துட்டான், விழுந்துட்டா யாராவது உதவி செய்ய மாட்டாங்களான்னு எப்படி இருப்பான், அந்த மாதிரிதான் ஒவ்வொரு மையத்தும் கபரிலே இருக்கிறது. என் தாய் தந்தையர்களோ என்னுடைய நண்பர்களோ கூட பிறந்தவங்களோ ஏதாவது நன்மை அனுப்பிட மாட்டாங்களான்னு ஒவ்வொரு மையத்தும் கபர்ல எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. அப்ப நாம ஒரு அமலை செஞ்சு நம்ம அனுப்பினால் அந்த மையத்திற்கு இந்த உலகம் உலகத்தில் இருக்கிறதை விட சிறந்ததாக இருக்கும். அதனால அன்பான தாய்மார்களே, நீங்க குர்ஆன் ஓதுங்க. சரி ஹஸரத், எனக்கு குர்ஆன் ஓத தெரியாது, பரவாயில்ல, வீட்டுல வந்து டிவி வச்சிருக்கோம்ல, என்ன போன் வச்சிருக்கோம்ல, குர்ஆன்ல எத்தனையோ காரிகள் ஓதக்கூடிய எல்லாமே வந்துருச்சு வீடியோல, அதை வீட்டுல கேட்க வைங்க. மத்த மாசத்துல எல்லாம் பாட்டெல்லாம் கேட்குதுல்ல, சினிமா பாட்டு கேட்குது, எல்லா பாடல்களும் பல வீடுகள்ல கேட்குது. இப்ப ரமலான் மாசத்துல ஓத முடியலையா, குர்ஆனை நீங்க கேட்டா கூட உங்களுக்கு ரஹமத் செய்யப்படும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான். அதான் இன்ஷா அல்லாஹ் கேட்போமா? அல்லாஹ் தஆலா குர்ஆனை ஓதக்கூடிய பாக்கியத்தையும் குர்ஆனை கேட்கக்கூடிய பாக்கியத்தையும் ரமலானிலே கொடுத்து அருள் புரிவானாக இன்ஷா அல்லாஹ். தற்போது துவா ஓதப்படுகிறது. தினமும் ஹஸ்ரத் தமிழ்ல துவா ஓதுறாங்க. சலிப்பா இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சுக்காதீங்க. துவா ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய இரவு. எந்த துவால நம்ம என்ன ஆமீன் சொல்லியிருப்போம், எந்த துவா அல்லாஹ் ஏத்திருக்கான்னு தெரிய முடியாது. அல்லாஹ் நாளைக்கு மறுமையில போனாலும் தெரியும். பார்த்தா நம்ம துவா கேட்டு ஆமீன் சொன்ன நன்மைகள் மட்டுமே அப்படியே மலை போல குமிஞ்சு கிடக்கும். அதனால நம்ம துவாக்களுக்கு உருக்கமான முறையில நம்ம ஆமீன் சொல்லணும். அல்லாஹ் தஆலா நம்முடைய துவாக்களை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربي ارحمهما كما ربياني صغيرا. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் வெளிப்படையாக ரகசியமாக தனியாக கூட்டாக செய்த அனைத்து சிறிய பெரிய பாவங்களை மன்னித்திட ரஹ்மானே. கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், சகோதர முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களுடைய பாவங்களை மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களுக்கு யா அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் உயர்ந்த உன்னுடைய ஜன்னத்தை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களுடைய துஆவை பெறக்கூடியவர்களாக எங்களை ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள் மரணித்திருந்தால் அவர்களுடைய கபரை சுவன பூஞ்சோலையாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ், இந்த ரமலான் மாதத்திலே நாங்கள் வைக்கின்ற நோன்பை ஏற்றுக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ், உனக்காக நாங்கள் பசித்திருந்து தாகித்திருக்கிறோம் ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த நோன்புக்கு பகரமாக ரையான் என்கிற சொர்க்கத்தை எங்களுக்கு தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நோம்பாளிகளுடைய சொர்க்கமான ரையான் என்கிற சொர்க்கத்திலே நுழையக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இரவிலே நாங்கள் நின்று தொழுத இந்த தராவீஹை ஏற்றுக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த தராவீஹ் மூலமாக எங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக எங்களை ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த ரமலானிலே அதிகம் அதிகம் குர்ஆனை ஓதக்கூடிய பாக்கியத்தையும் குர்ஆனை கேட்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கபரிலே யாரும் எதுவும் வராத ரஹ்மானே. யா அல்லாஹ், கபரிலே நிறைய நல்ல அமல்களோடு செல்லக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்களும் ஒரு நாள் மரணிக்கதான் போகிறோம் ரஹ்மானே. யா அல்லாஹ், மௌத்துக்கு முன்னதாக தொழுகையாளிகளாக குர்ஆன் ஓதக்கூடியவர்களாக நல்ல அமல் செய்யக்கூடியவர்களாக ஆக்கிட ரஹ்மானே.
யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே யாரேனும் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அவர்களுக்கு பரிபூர்ண ஷிஃபாவை கொடுத்திடு ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களிலே யாரேனும் சரியான ஜோடுகள் அமையாமல் இருந்தால் அவர்களுக்கு சாலிஹான ஜோடுகளை அமைத்துக் கொடுத்திடு ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே யாரேனும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால் அவர்களுக்கு சாலிஹான குழந்தை பாக்கியத்தை தந்திடு ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பிள்ளைகளை சாலிஹானவர்களாக ஆக்கிடு ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்திலே பொருளாதாரத்திலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், பிறரிடத்திலே கையேந்துவதை விட்டு பாதுகாத்திடு ரஹ்மானே. யா அல்லாஹ், உன் அல்லாதவர்களுக்கு சஜிதா செய்வதை விட்டு எங்கள் நெற்றியை பாதுகாத்ததை போன்று யா அல்லாஹ் உன் அல்லாதவர்களிடத்திலே கையேந்துவதை விட்டு பாதுகாத்திடு ரஹ்மானே. யா அல்லாஹ், கடனில்லாத மௌத்தை கொடுத்திடு ரஹ்மானே. யா அல்லாஹ், மௌத்துக்கு முன்னதாக கடன் இருந்தால் அதை அடைப்பதற்கு வழிவகை செய்து கொடுத்திடு ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ், திடீர் மரணங்களை விட்டு பாதுகாத்திடு ரஹ்மானே. யா அல்லாஹ், ஆக்சிடென்ட் போன்ற கேன்சர் போன்ற மோசமான நோய்களை விட்டு எங்களை பாதுகாத்திடு ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களிலே யாரும் மரணித்திருந்தால் எல்லோருடைய கபரையும் சுவன பூஞ்சோலையாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், இங்கு இந்த மதரசா நடப்பதற்கு காரணமான அமீர் அவருடைய கபரை சுவன பூஞ்சோலையாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஜரீனாமா அவருடைய குடும்பத்தார்கள் இங்கு வந்திருக்கக்கூடிய எல்லோருடைய குடும்பத்தாருக்கும் யா அல்லாஹ் ஆஃபியத்தையும் சலாமத்தையும் பரக்கத்தையும் மன நிம்மதியும் கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஹராமை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், வட்டிக்கு வாங்குவதை வட்டிக்கு கொடுப்பதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய கடைசி நேரத்திலே கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு மரணிக்கிற நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னுடைய நபியை ஒரு முறையாவது கனவிலே பார்க்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாளை மறுமையிலே உன்னுடைய நபியோடு சொர்க்கத்திலே இருக்கிற நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த மதரசா கியாமத் வரைக்கும் சிறப்பாக நடைபெறுவதற்கு தௌஃபீக் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த மதரசாவுக்கு யாரெல்லாம் உதவியாக இருக்கிறார்களோ எல்லோருக்கும் யா அல்லாஹ் எல்லா ஹலாலான ஹாஜத்துகளை நிறைவேற்றி கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் எதை கேட்டோமோ, எதை கேட்க மறந்தோமோ, எதை கேட்க முடியாமல் எங்களுடைய உள்ளங்களிலே கவலையாக சிரமங்களாக இருக்கிறதோ எல்லா ஹலாலான ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி கொடுத்திட ரஹ்மானே. இந்த துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பொருட்டால் நல்லடியார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்களுடைய பொருட்டால் ஏற்றுக்கொள் ரஹ்மானே. ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வ ஹப் லனா மின் லதுன்க ரஹ்மத்தன் இன்னக அன்தல் வஹ்ஹாப்.
ஆமீன்.
ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். ஆமீன். ஸல்லல்லாஹு தஆலா அலா கைரி ஹல்கிஹி சய்யிதுனா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد.
يا ربي صل عليه وسلم.